ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸ் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாக தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக பொருளாதாரம் வந்து எக்ஸாமில் வந்து கொஸ்டின் வந்து அதிகமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் ஜிஎஸ்டி வேறு இப்போ வந்து 2.10 வந்து பண்ணியிருக்காங்க, அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா தமிழகத்திலேயே செங்கல்பட்டு தான் நம்பர் 1. என்ன செங்கல்பட்டு நம்பர் 1 சொல்கிறாங்கன்ட்டு பார்த்துக்கலாம். 2024-25 தமிழகத்தில் உள்ள 54 சிறப்பு பொருளாதார மண்டலங்களின் மூலம் ரூ. 2.20 லட்சம் கோடி ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. ஓகேங்களா, 54 சிறப்பு பொருளாதாரத்தில் 2.5 லட்சம் வந்து ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. இதில் செங்கல்பட்டு மட்டும் 1.54 லட்சம் கோடி வந்து ஏற்றுமதி செஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, அதனால் செங்கல்பட்டு வந்து ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. சிறப்பு பொருளாதார மண்டலங்கிறது கண்டிப்பாக 10th புக்கில் இருக்குது. ஓகேங்களா, 10th புக்கில் சிறப்பு பொருளாதார மண்டலம் என்னென்னு தெளிவாக விரிவாக்கமாக கொடுத்துருப்பாங்க, அது தெரிஞ்சு படிச்சுக்கோங்க. ஓகேங்களா, அது இல்லாமல் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா அதில் வந்து செங்கல்பட்டு தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கண்டிப்பாக ஒரு எக்கனாமிக்ஸ் கொஸ்டின் தான், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சிறப்பு பொருளாதாரம்னா என்னென்னு அதையும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா, இது வந்து 2024-25க்கான இது அப்டேட்டு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ். மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க.